மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீங்கள் டார்கெட்டை நம்ம காமிக்கணும், எல்லாம் வாடகை விட நம்ம கூட காமிக்கணும் அப்படின்னு சொல்லி பதிவு சொல்கிறேன். எங்களை ஆயிரத்தி முந்நூறு கார்டு என் வீட்டில் இருக்குது.
ம். ஆ. ஆ.
இதை வச்சு நான் என்ன பண்ணுறது? அவிச்சா திங்கிறேன்.
ஏன்? ஆ. அப்ப எல்லாமே போலியா?
எல்லாமே போலி. என்கிட்டயே ஆயிரத்தி முந்நூறு கார்டு இருக்குது, இந்த எண்ணி தரேன்.
இப்போ ஜாவிதான புக்கில் ஒரு இருக்க கையெழுத்தை வச்சு நீங்களே போடுறதா?
அப்படியே பேரை கையெழுத்து சும்மா போட வேண்டியதானே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளே போடுங்கன்றாங்க. இப்போ என் சைஸ் ஃபுல்லாக வேறு வேறு கட்சியில் இருக்கேன். என் மையனே எந்த கட்சியில் எதுனா நம்ம சொல்லி வளர்க்குறதுனால அந்த இதுக்கு வர்றாங்க. எடப்பாடி என்ன இன்னைக்கு அந்த கட்சியை அந்தல சிந்தலை ஆக்கி வச்சிருக்கீங்க. பொதுச் செயலாளர்ன்றது நீங்களாக உங்களுக்குள்ளே சூடிக்கிட்டது. உங்கள் ஈகோவை விட்டுட்டு நீங்கள் ஒன்று சேர்றதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். நான் தொண்டைனால என்னை நீக்கிட்டீங்க. இப்போ அண்ணன் sengottaiyan சொல்கிறாரு, கோகுலாக்கா இந்திராக்கா சொல்கிறாங்க, நீக்குங்களா பாப்பா.
தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் அதிமுக மீண்டும் தங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்காக பல்வேறு முயற்சிகளை கையாண்டு வருகிறது. அந்த வகையில் கட்சியில் ஒவ்வொரு வட்டச் செயலாளர்களும் ஐந்தாயிரம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என அதிமுக தலைமை அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்த சூழலில் அதிமுகவில் சேர யாரும் வராததால் போலியாக உறுப்பினர் சேர்க்கை நடத்தப்படுவதாக மதுரை மாநகராட்சி அதிமுக பதினைந்தாவது வார்டு வட்டச் செயலாளர் உதயகுமார் வைத்த குற்றச்சாட்டுகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவர் பேசுகையில், மதுரை மாவட்டத்தில் இருக்கும் நூறு வார்டுகளில் வார்டுக்கு இரண்டு வட்டச் செயலாளர் வீதம் ஒரு பகுதி செயலாளருக்கு ஆறு வட்டச் செயலாளர்கள் உள்ளனர். அதில் பகுதி செயலாளரான கணேசன் என்பவர் இரண்டாயிரத்து நூறு உறுப்பினர்களை சேர்க்கச் சொல்லி எனக்கு நெருக்கடி கொடுத்தார். வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர்களை வைத்து போலியாக உறுப்பினர் சேர்க்கை செய்யச் சொன்னார்கள். அதன் நீட்சியாக தமிழக வாக்காளர் பட்டியலை வைத்து போலி அதிமுக உறுப்பினர்களை சேர்த்து வருகிறோம். உறுப்பினர் சேர்க்கையில் இருக்கும் இரண்டாயிரத்து நூறு பேரும் அதிமுக உள்ளிட்ட வெவ்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள். அதில் எழுநூறு உறுப்பினர் அட்டைகளை உரியவர்களிடம் கொடுத்து விட்டேன். மீதியை கொடுக்க முடியாமல் வைத்திருக்கிறேன். எப்படி கொடுக்க முடியும்? அவர்களுக்கு தெரியாமல் தான் அவர்களை அதிமுகவில் சேர்த்துள்ளோம். இதை பலமுறை மதுரை மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜுவிடம் எடுத்துச் சொல்லியும் அவர் காதிலேயே வாங்கவில்லை. என் வார்டில் மொத்த வாக்காளர்களே அவ்வளவுதான் இருக்கிறார்கள். அப்புறம் எப்படி இரண்டாயிரத்து நூறு பேரை கட்சியில் சேர்ப்பது? எல்லோரையும் சேர்த்து வைத்தால் எப்படி போலி கணக்கு காட்டுவது? என்னை போன்ற பல வட்டச் செயலாளர்கள் வீடுகளில் இது போன்ற போலி உறுப்பினர் அட்டைகள் தேங்கி கிடக்கின்றன. அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தினால் போலி உறுப்பினர் அடையாள அட்டைகள் மூட்டை மூட்டையாக அள்ளலாம். இப்படி போலியாக ஆட்களை சேர்த்தால் மூன்று கோடி உறுப்பினர்கள் என்ன, ஆறு கோடி உறுப்பினர்களை கூட பெற முடியும். அதே போல தங்கள் கட்சி தலைமையே போலி உறுப்பினர்களை சேர்த்து வருவது மிகுந்த வேதனை அளிப்பதாக வட்டச் செயலாளர் உதயகுமார் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
எதுல? அமைச்சரோடையா?
அமைச்சரோட கள்ள தொடர்புல இருக்காரு, எல்லாம் திமுக மினிஸ்டரோடலாம் இருக்காரு.
எந்த யாரு?
எல்லாமே கணேசன் அவர் பேர், பகுதி செயலாளர் பேர்.
இல்லை திமுக அமைச்சர்னா ஆ
ஏவா வேலு, இவர் துரைமுருகன் எல்லாத்தையுமே இது ஒன்று. இப்போ கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர் அங்கே எடுத்திருக்காரு, கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு.
ஆ
மே மே மேற்கில் எல்லா இடத்துலையுமே எடுத்து எனக்கு எவிடன்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே எனக்கு நான் ப்ரூஃப் வச்சுருக்கேன்.
சரி, உங்கள் அந்த விஷயம் ரைட்டு. இந்த இதில் வந்து
இல்லை, இவர் உறுப்பினர் கார்டையும் எங்களை பதிஞ்சிட்டு திருப்பி கொடுக்கணும்னா கொடுக்க, அப்படியே வேணா வாங்கி கட்டி மூ மூலையில் போடுங்க அப்படின்றாரு.
ம்
நான் எங்கடா உன் ஜேசிபி வேணா கொண்டு வா, நான் பயிற்சியெல்லாம் அவன் வேணும்னு சொல்கிறேன்னு கோவிச்சுக்கிறாங்க.
ம்
என்னையோட வயசு கம்மி, கூப்பிட்டு பழகுனதுனால சொல்கிறேன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக ஏடிஎம்கேல இருக்கீங்க?
நான் பதினெட்டு வயசுலேருந்து எனக்கு இப்போ ஐம்பத்தி ஏழு வயசு, நாற்பத்தி ஆறு வருஷம் நான் இதில் தான் இருக்கேன்.
பதினெட்டு வயசுலேருந்து ஏடிஎம்கே தான்.
நான் ஏடிஎம்கே தான். நான் பிறந்ததுலேருந்து
சரி, உங்களை மாதிரி madurai யில் எத்தனை வட்டச்செயலாளர் இருக்கு?
ஒரு வட்ட செயலாளர் ஒரு ஒருத்தன் வீட்லேயும் ரைடு பண்ணீங்கன்னா இடி ரைடு போவீங்களா, க போகுதுல்ல, அது மாதிரி இது போனாங்கன்னா ஒரு ஒரு வட்ட செயலாளர் வீட்லேயும் உறுப்பினர் கார்டு எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ இல்லை, உறுப்பினர் கார்டுனா உங்கள் கட்சிக்காரங்க தானே அது.
கொடுத்தது போக மிச்ச கார்டு சும்மா போட்டதை எங்கிட்டு கொடுப்பாங்க அவங்க? எல்லாருமே டார்ச்சர் தாங்க முடியாமல் பதிஞ்சது.
ஓ,
பகுதி செயலாளர் இப்படி கூப்பிட்டு சொல்லி பதின்னு சொல்லி இது ஒன்று இவர் போய் பயிர் வாங்குறதுக்கு
அதுக்கு காரணம் என்ன? இந்த மூணு கோடி பேர் உறுப்பினர் காமிக்கணுமா?
தொண்டை இவங்க வந்து இப்போ அம்மா அம்மா அதோட அப்புறம் மூணு கோடி பேருன்றாங்க. மூணு கோடி பேர் எப்படி இருப்பாங்க?
ஆ,
என்கிட்டயே ஆயிரத்தி முந்நூறு கார்டு இருக்குது, இந்த எண்ணி தரேன், சும்மா கிடக்கு ஆயிரத்தி முந்நூறு கார்டு இருக்குது.
சும்மா தான் கிடக்கு. அதில் திமுக காரங்களும் இருக்காங்களா? எல்லா கட்சியும் இருக்கா?
எல்லாருமே சர்வ கட்சி இருக்குது. ஜாவிதா பார்த்து எழுதுங்கன்றேன்.
ஜாவிதா பார்த்தா எழுதுனீங்களா நீங்கள்?
ஜாவிதா பார்த்து எழுதுங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சரி, உங்களை மாதிரி தான் எல்லாருமே எழுதுனாங்களா?
எல்லாருமே அது மாதிரி தான் எழுதி வச்சுருப்பாங்க.
எல்லா வட்டச்செயலாளரும் நூறு வட்டச்செயலாளரும்
எல்லா வட்டச்செயலும் அது மாதிரி தான் எழுதி வச்சுருக்காங்க. அண்ணே இருக்குன்னு எல்லாத்தையும் எழுதி கொடுங்கன்னு சொல்லி மொத்தத்தில் ஆமாம் ஜாவிதா பார்த்து எழுதுனா அதில் எந்த கட்சியில் ஓட்டு போடுவீங்கன்னு தெரியும் தெரியாதுல்ல.
அவங்க என்ன கட்சினே தெரியாமல் எழுதிடுறது. அவங்களுக்கே தெரியாதா? நீங்கள் எழுதுனவங்களுக்கே தெரியாது. அவங்க கையெழுத்து போடுவாங்கல்ல,
எழுதி இல்லாத கையெழுத்து இவங்கள போட்டு கொண்டாந்துடுறாங்கல்ல.
நீங்களே கையெழுத்து போட்டுறது.
ஆமாம், பூத்தில் இப்போ வேலை பார்க்குறவன் நின்று போட்டு கொண்டாந்து கையில் கொடுத்துட்டு போயிடுறான்.
ஓ, ஜாவிதா புக்கில் ஒரு இருக்க கையெழுத்தை வச்சு நீங்களே போட்டுறதா?
அப்படியே பேரை கையெழுத்து சும்மா போட வேண்டியதானே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கொடுத்த இதுக்கும் அந்த இதுக்கும் கையெழுத்துமே வித்தியாசப்படும்.
ஆ
அவங்க படிச்சிருக்காங்களா படிக்கலையா என்னன்னு தெரியல, வயசு எல்லாம்ன்றாங்க.
ஆ
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளே போடுங்கன்றாங்க. நாற்பது வயசுக்குள்ளே ஆள் போடணுமா? நாற்பது வயசுக்குள்ளே இப்போ யார் இருக்கா கட்சியில்? இப்போ என் சைஸ் ஃபுல்லாக வேறு வேறு கட்சியில் இருக்கான். என் மகனே எந்த கட்சியில் எதுனா நம்ம சொல்லி வளர்க்குறதுனால அந்த இதுக்கு வர்றாங்க.
ஆ
இல்லைன்னா இப்போ அவங்க வீட்டு பிள்ளைங்களுமே வேறு கட்சியில் இருக்காங்க.
ஆ
இவங்கள வந்து நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கணும், வெளியில் இருக்கக்கூடாதுன்றாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
அந்த மாதிரிலாம் கிடைக்கல, ஆள் கிடைக்காம திணறீங்களா?
கிடைக்கலண்ணா இல்லை. ஆமாம், தினம் முடியும். நாற்பது வயசுக்கு மேலே யார் இருக்கா? அப்புறம் அவங்கள ஃபுல்லாக கொண்டுறதா? நாற்பது வயசுக்கு மேலே ஓட்டு போட்டால் செல்லாதா? அவங்கள ஃபுல்லாக அது ஒன்றுன்றாங்க. மாவட்ட செயலாளருக்கு அறுபத்தெட்டு வயசு எழுபது எழுபது வயசுக்கு மேலே இருக்கு. அப்புறம் ஏன் அவர் மாவட்ட செயலாளர் இருக்கணும்?
ஓகேண்ணா, ஓகே.
ஆ, நாற்பது வயசுக்கு மேலே செல்லாதுன்றாங்க.
உங்கள் கோரிக்கை என்னண்ணே?
அண்ணே, எங்கள் கோரிக்கை இந்த பகுதி செயலாளர் எங்கள் பகுதி செயலாளர் ஜாபிதாவை வந்து இந்த மாதிரி தொண்டை இதுன்றதெல்லாம் அவ்வளோ தொண்டை இல்லை.
ஆ
இவர் எழுதி கொடுத்ததை நான் வேணா கூப்பிட்டு விசாரிங்க, என்னையும் கூப்பிடுங்க அவரையும் கூப்பிடுங்க. ஒரு ஒரு இதுவும் தலைமையில் எல்லா இடத்துலையும் முறையிட்டாச்சு.
இப்போ இது இதே நிலைமை தான் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது.
டோட்டலாக இப்போ madurai யை வச்சுக்கிட்டிங்கன்னா madurai யில் நான் இருக்கேன்னு சொல்கிறேன்.
இதே மாதிரி தான் இருக்கா?
இதே மாதிரி madurai யில் வேறு வட்ட செயலாளர் சொல்லணும்.
madurai யில் மட்டுமில்ல, தமிழ்நாடு முழுவதும் இதுதான் நிலைமை.
விண்ணப்பத்தில் உரியவர்களிடம் கையெழுத்து பெற முடியாது என்பதால் கையெழுத்தை நாங்களே போட்டுக் கொள்கிறோம். இதுதான் பெரிய வேதனையாய் இருக்கிறது என தெரிவித்தார். இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதிமுக தலைமை உதயகுமாரை கட்சியில் டிஸ்மிஸ் செய்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இபிஎஸ்க்கு நடந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் படங்கள் இல்லாததால் அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan அந்த விழாவை புறக்கணித்தார். sengottaiyan சொன்னதற்கு ஆதரவு தெரிவித்து வட்டச் செயலாளர் உதயகுமார் வீடியோ வெளியிட்டது மேலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம், நான் உதயகுமார் பேசுகிறேன். எடப்பாடி என்ன, இதைத்தான் நாங்கள் சொன்னோம். இந்த மாதிரி கட்சியெல்லாம் ஒன்று சேரணும், எல்லா அதிமுக தொண்டை அத்தனை நாலு அணியாக கிடக்கிறது, நாலும் ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு. இன்றைக்கி அதைத்தான் sengottaiyan அண்ணனும் சொல்லியிருக்காரு. தலைவர் அவர் உருவாக்கின கட்சி இது, நிறுவனத் தலைவர் அவர். அவரோட படம் இல்லாமல் அம்மா அதை கட்டி காத்து திருப்பி அதை உருவாக்கி தன் ஒன்றரை கோடி தொண்டனை ஆக்கி வச்சிருந்த கட்சி. இன்றைக்கி அந்த கட்சியை அந்தல சிந்தலை ஆக்கி வச்சுருக்கீங்க. ஈரோடு எலெக்ஷன்லாம் நின்றுருக்கணும். நீங்கள் பேசுகிறது வந்து அது என்ன இதோ நின்றுருக்கணும், நம்ம யாருன்றதை காமிச்சிருக்கணும். முடியல, ஏன்னா பயம், உள்ள மனசுக்குள்ளே பயம். பொதுச் செயலாளர்ன்றது நீங்களாக உங்களுக்குள்ளே சூடிக்கிட்டது. உங்கள் ஈகோவை விட்டுட்டு நீங்கள் ஒன்று சேர்றதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். நான் தொண்டைனால என்னைய நீக்கிட்டீங்க. இப்போ அண்ணன் sengottaiyan சொல்கிறாரு, கோகுலாக்கா இந்திராக்கா சொல்கிறாங்க, நீக்குங்களா பார்ப்போம். ஒரு ஒருத்தலாக நீக்கிட்டு நீங்கள் யார் இருப்பீங்கன்னு பார்ப்போம். கட்சியில் என்றைக்கும் உண்மையை மறைக்கவே முடியாது. என்றைக்குனாலும் அது வெளியே தெரிஞ்சு தான் ஆகும். நீங்கள் வந்து மறைச்சிடலாம், உண்மையை மறைச்சிட்டு அப்படியே நம்ம இது பண்ணிடலாம் வச்சிடலாம் நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. பொதுச்செயலாளர் நம்ம இது பண்ணிடுவோம், தொண்டை ஃபுல்லாக இருக்கான தொண்டை ஒரு ஒருத்தனும் மனக்குமுறல் இருக்குல்ல, அவனுக்குள்ள மனக்குமுறல், அவ்வளோ மனக்குமுறல் இருக்குது. என்னடா இப்படி இதுன்றாங்களே வைக்கிறான்னு சொல்ல முடியல. நான் என்ன சொன்னோன்னா தான் நீக்கிட்டீங்க கட்சி விட்டு. நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை. என்றைக்கு நான் ரெட்டலை தான். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தோத்தம்னு வச்சுக்கோங்க, ஒரு பயம் இருக்க மாட்டான். அதுக்கு என்ன முடிவோ அந்த முடிவை எடுங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.